வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில gr swaminathan, அதாவது நீதிபதி வாங்கிய அட்டி பத்திய ஸ்டோரியையும் அதை புத்தகமா எழுதுனதுக்கு சங்கிகள் கதர்ன பத்தியும் ஸ்டோரியும் தான் பார்க்க போறோங்க. என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுல? திருப்பரங்குன்ற விவகாரத்துல தனக்கு பிடிச்சதெல்லாம் தீர்ப்பா சொன்னவர் தான் gr swaminathan. வேண்டுமென்றே அங்கே மக்களுக்கு இடையில இருக்கிற நல்லிணக்கத்தை உடைக்கிறதுக்கான தீர்ப்புகளை சொன்னவர் தான் gr swaminathan. அந்த மக்களுக்கு இடையில ஒரு காழ்ப்புணர்வை, ஒரு பதற்றத்தை, ஒரு பிரச்சனையை, ஒரு சிக்கலை ஏற்படுத்துவதற்கான சகல தீர்ப்புகளையும் அள்ளி வீசினவர் தான் gr swaminathan. இவரை குறித்த ஒரு புத்தகத்தை கீழே காற்று பதிப்பகம் கொண்டு வருதுங்க. எந்த அநீதியாக இருந்தாலும் பேனா என்கிற மிகப்பெரிய ஆயுதத்தால் கருத்தியலாக மக்கள் மன்றத்துல அதை கொண்டு போய் சேர்க்கிறதா ஒரு எழுத்தாளனுடைய வேலை. ஒரு எழுத்தாளனுடைய வேலை இந்த சமூக மாற்றத்திற்காக தன் பேனாவை உயர்த்தி பிடிப்பதுதான். அந்த வேலையை தான் கீழே காற்று பதிப்பகம் வெளியிடக்கூடிய இந்த புத்தகத்துல செய்யப்பட்டிருக்கு. அதுல அந்த ஜி ஆர் சுவாமிநாதனுடைய தீர்ப்புகள், திருப்பரங்குன்றம் குறித்த வரலாற்று ஆய்வுகள், வரலாற்று தரவுகள், அந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு, அங்க இருக்கிற மக்கள் என்னவா இருக்கிறாங்கன்னு எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்ந்துதான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த புத்தகத்தினுடைய தலைப்பும் படமும் தான் சங்கிகளை கதற விட்டுருக்கு. கடுமையா கதறி இருக்கிறாங்க. அப்படி என்னையா தலைப்பு? gr swaminathan நீதிபதியா இல்லது rss ரவுடியா? இதுதான் தலைப்பு. gr swaminathan நீதிபதியா அல்லது rss ரவுடியா? நியாயம் தானேங்க. rss காரர்ல ஏற்கனவே அவர் rss இருந்தவர் தான். ஆனா நீதித்துறையில உட்கார்ந்துகிட்டு rss காரரை போல செயல்படுவதில் என்ன நியாயம் இருக்கு? ஒரு கூட்டத்துல பேசுறாருங்க. ஒரு கூட்டத்துல அவர் பேசும்போது, போன வாரம் பேசும்போது அவர் சொல்றாரு, இங்க பாருங்க, விளக்கு ஏத்தாம போனது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, ஏத்தாம விடமாட்டோன்ற மாதிரி பேசுறாரு. இது ஒரு நீதிபதிக்கு அழகா? அப்ப இவர் பற்றிய விமர்சனங்களை நூலா எழுதுனா நம்ம அவதூறு பரப்புனதாங்க சிக்கலே. அவர் ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப நியாயமானவர், மக்களை ஒருங்க ஒருங்கிணைக்கிற ஒரு பெரிய நல்லவர், வல்லவர் அப்படின்னு இருந்து நாம அவரை பத்தி பொய் பரப்புனாதான் இங்க பேசு பேசுவதற்கான இடமே இருக்கு. ஆனா அவர் என்ன செஞ்சாரோ அதான் நம்ம எழுத போறோம். அதுலயும் அந்த அட்டப்படம், கையில ஒரு பக்கம் காவி கொடியும் இன்னொரு பக்கம் திரிசூலத்தையும் வச்சிருக்கிற மாதிரி அட்டப்படம் போட்ட உடனே கதற ஆரம்பிச்சுங்க சங்கிகள். இதுல சங்கிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, பாஜக சங்கிகள் உடனே கம்ப்ளைண்ட் அடிச்சிருக்கிறாங்க. எங்க கமிஷனர் ஆபீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்படியே ஒன்றிய அரசுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுறான். என்ன மாதிரி? கீழைக்காற்று பதிப்பகத்தை தடை செய்ய வேண்டும். ஏன்னா இவனுங்களுக்கு எதிராக புத்தகம் எழுதுனா தடை செஞ்சிருவானுங்க. கீழைக்காற்று பதிப்பகத்தை தடை செய்யணும், இந்த புத்தகத்தை விற்க கூட கூடாது. ஏன் உனக்கு பயம்? நேர்மையாக அரசியலை அணுகுபவர்களாக நீங்க இருந்தா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன் இந்த பதற்றம்? ஏன்னா உங்கள் அரசியலில் நேர்மை இல்லை.
நீங்க நீதிமன்றங்களை பயன்படுத்தி மதக்கலவரத்தை தூண்டுகிற ஒரு அடுத்த இடத்துக்கு நகர்ந்திருக்கீங்க. இதை சுட்டி காட்டி மக்கள் மன்றத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்திடுவாங்களோ என்கிற அச்சம் உங்களுக்கு வந்துருச்சு. அதனாலதான் நீங்க என்ன பண்றீங்க, உடனடியாக இந்த புத்தகத்தை தடை செய்யணும், இந்த புத்தகத்தை விற்க கூடாது, இவங்களுக்கு ஸ்டால் கொடுக்க கூடாது, இந்த பதிப்பகத்தை தடை செய்யணும். எதுக்கு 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 இந்த பதற்றம்? எதுக்கு இந்த பதற்றம்? நீங்க ஒரு புத்தகம் எழுதுங்க, நாங்கெல்லாம் அப்படி இல்லைங்க, நாங்க யோகியர்கள் எழுதிட்டு போ. ஏங்க, ஒரு கருத்தை சொல்றோம்னா அதற்கு எதிர்கருத்தை நீங்க தெளிவா வளமா வலிமையா வைங்களே, அது இல்லைன்னா பேசாம போங்களே. ஆனா இவ்வளவு பெரிய கதற்ற கதறு கதறிட்டு நேரடியா சங்கி அரசுக்கு, அதாவது ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதி கதறி இருக்கு இந்த பாஜக தமிழ்நாட்டுல. இவங்களுடைய வேலை இது மட்டும் இல்லைங்க, நமக்கு நல்லாவே தெரியும். கலைத்துறையையும் எழுத்துத்துறையும் கையில் எடுக்கிறது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை இந்த சமூகத்துக்கு உருவாக்கும். கலைத்துறை தான் எளிமையா மக்கள் மன்றத்துல ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்கும். இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற, குறிப்பா சொல்றேன், தமிழ்நாட்டுல இருக்கிற திரைப்படம் போன்றவைகள் எல்லாம் மிகப்பெரிய வலுவான பல கருத்துக்களை மக்கள் மன்றத்துல உரையாடலாக முன்வைக்க முன்வைக்கிற படங்களா எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில நீங்க பாத்தீங்கன்னா தேசிய விருதுக்கு படங்களை செலக்ட் பண்றாங்க. என்ன படமா செலக்ட் பண்ணாங்க? மக்களை பிரிவினையை தூண்டி துண்டாடக்கூடிய படங்களான காஷ்மீர் ஃபைல்ஸ், இந்த பக்கம் கேரளா ஸ்டோரி, இந்த மாதிரி படத்தை எடுத்து இரண்டு மதங்களுக்கு இடையில ஒரு அச்ச உணர்வை மக்கள் மன்றத்துல பரப்புற படங்களை எல்லாம் இவங்க விருதுக்கு தேர்வு செய்யறாங்க. ஆனா பட்டியலின மக்களினுடைய வலியை சொல்லக்கூடிய பரியேறும் பெருமாளை பக்கத்துல கூட போக மாட்டான். அதே மாதிரி பழங்குடியின பெண்கள் எவ்வளவு சட்டத்தால் துன்புறுத்தப்படுகிறார்கள், பழங்குடிகள் எப்படி வாழ்வாதாரம் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஜெய்பீம் படத்தெல்லாம் தள்ளி அப்படி போயிடுறாங்க. அப்ப தேர்வுல, அதுவும் தேசிய விருது தேர்வுலயே இவ்வளவு பெரிய பாரபட்சம் காட்டுறாங்கன்னா பயப்படுறாங்க. கருத்தியலாக தெளிவா இருக்கிற படங்களை பார்த்து பயப்படுறாங்க. திட்டமிட்டே பிரிவினைவாதம் பேசுகிற படத்தை உயர்த்தி பிடிக்கிறாங்க. அப்ப இவங்க பேசக்கூடாது, எழுதக்கூடாது, இப்படி படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? கருத்தியலா நம்மை முடக்குகிற அரசியல். கருத்தியலாக நம்ம தெளிவா மக்கள் மட்டத்துல போயிடக்கூடாது என்கிற அச்சத்தின் வெளிப்பாடுதான் இந்த அரசியல். அதனாலதான் போய் இந்த புத்தகத்தெல்லாம் உடக்குங்க, இந்த புத்தக பதிப்பு நிறுவனத்தையே முடக்குங்க அப்படி இப்படின்னு. எனக்கு என்னன்னா, தமிழ்நாட்டுல உட்கார்ந்துகிட்டு சங்கிகள் கருத்தியலா பேசுறத ஒடுக்க முடியுமா? ஏன்னா தமிழ்நாடு தொடர்ந்து கருத்தியலாக களமாடிய ஒரு பூமி. இங்க ஏராளமான படங்கள் வந்திருக்கு, ஏராளமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. பராசக்தி படம் அன்னைக்கு வந்துச்சு, எக்கச்சக்கமான கேள்வி இந்துத்துவாவை நோக்கி கேட்டது. இன்னைக்கு ஒரு பராசக்தி படம் வரப்போகுது. அந்த படம் மொழிப்போரை குறித்து பேச போகுது. தமிழ்நாட்டில் எழுத்தாக இருந்தாலும் சரி, கலைப்படைப்புகளாக இருந்தாலும் சரி, அது மக்கள் மன்றத்திலே உரையாடலை தொடங்கி உரையாடல்களை நிகழ்த்துகிற ஒரு படைப்பாகத்தான் இருந்திருக்கு. அதுதான் இந்த கும்பலுக்கு அச்சம். என காலம் காலமாக எழுத்தும் கலையும் தான் தமிழ் சமூகத்தை கருத்தியலாக உயர்த்தி பிடிச்சிருக்கு. இதை ஒடுக்கணும், இதை மிரட்டி ஒடுக்க வைக்கணும், எங்களை பத்தி எதுவுமே எழுதக்கூடாது, நாங்க யோகியர்கள் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்ற சங்கிகளுக்கு பாடம் புகட்டுவதுதான் தமிழ்நாட்டுல நம்மளுடைய வேலையாக இருக்க வேண்டும். இந்த புத்தகம் வரட்டும், புத்தகம் வரட்டுங்க. இந்த புத்தகத்தை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு கூட நமக்கு இருக்கு அப்படின்னு பாக்குறேன் தோழர்களே. புத்தகம் வெளியே வந்த உடனே sembulam நேயர்கள் எக்கச்சக்கமா வாங்கி படிங்க. அதுக்குள்ள இருக்கிற உண்மையை மக்கள் மன்றத்துல பேசுங்க.